பூமியில் இறங்கி வந்த புது தேவதை. பிஞ்சு பாதங்கள் பதியும் இடத்தில் புதியதோர் பாதை. சிறு விரல்களின் தொடுதலில் சிலிர்க்கும் உலகம். மழலையின் சிரிப்பினிலே மனமெங்கும் நிறைந்த தேன் துளி. அழுதால் இடி, சிரித்தால் நிலா. அன்பின் ஆழ்கடல். அவர்களிடம் ஒளிந்திருக்கும் ஆயிரம் ஆச்சரியங்கள். கள்ளம் கபடமற்ற கண்களில் காணும் கவி உலகம். கடவுளே வந்து இங்கே கூடிவிட்ட சந்தோஷம். உறைந்து போன உள்ளத்தையும் உருகச் செய்யும் பாசம். உண்மையான அன்பின் அர்த்தம் புரிய வைக்கும் நேசம். காற்றில் பறக்கும் பட்டங்கள் அவர்கள். ஓடி ஆடி விழும்போதும் மீண்டும் எழும் உற்சாகம். தடுக்கி விழுந்தாலும் தூசு தட்டி நடக்கும் துணிச்சல். சின்ன சின்ன கேள்விகளில் சிக்கி தவிக்கும் உலகம். விடை தேட முடியாமல் விக்கித்து நிற்கும் விஞ்ஞானம். பொம்மைகளோடு பேசி பேசி உலகை புரிய வைக்கின்றன. ஆயிரம் கவலைகளை ஒரு நொடியில் அகற்றும் சக்தி அவர்களிடமே உள்ளன. நாளைக்கான நம்பிக்கைதான் இவர்கள். இவர்கள் கைகளில்தான் இருக்கிறது நாளைய உலகம். இவர்கள் கண்களில்தான் மலர்கிறது புதியதோர் லட்சியம். நாட்டின் விடியலுக்கு இவர்கள்தான் தூண்டுகோல். நம்பிக்கை எனும் விதையை நாளும் விதைக்கும் தூய கோள். குழந்தைகள் ஒரு பொக்கிஷம், பத்திரமாய் காத்திடுவோம். அவர்கள் சிரிப்பொலியில் நம் வாழ்வின் வசந்தத்தை காண்போம்.
மழலையின் அழகே இந்த மண்ணுக்கான பெரும் வரம்.
Happy Children's Day.
Happy Children's Day! Yeah.